ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த சிறுமியோட வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். தேர்தல் முடிந்த பிறகு வகுப்பறைகளை சுத்தம் செய்யவில்லை என்று இந்த சிறுமி வந்து ஒரு வீடியோ அருமையா பேசி கிழித்து தொங்க விட்டுருப்பாங்க. முக்கியமா அரசியல்வாதிகளை நாக்க புடுங்குற மாதிரி இந்த சிறுமி வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அதன் பிறகு இந்த சிறுமியோட குடும்பத்தை வந்து சென்னை 92வது வார்டு கவுன்சிலர் KV திலகர் அவர்கள் வந்து, இவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இவர் வந்து இந்த சிறுமியோட குடும்பத்தை தொடர்ந்து மிரட்டி இருக்காருங்க. இந்த குடும்பத்தையே வந்து மிரட்டி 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 எப்படி நீ பேசலாம் அந்த வீடியோவில் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு. அந்த சிறுமி பேசின அந்த ஒரு வீடியோவுக்காக அவங்க குடும்பத்தை தொடர்ந்து மிரட்டி டார்ச்சர் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வைரலானதை அடுத்து அந்த சிறுமியின் குடும்பத்தார் வந்து தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகளால, சாரி அரசியல் வியாதிகளால தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து மிரட்டல்கள் வந்து கொண்டே இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து மிக மன உளைச்சல்ல இருக்காங்க. முக்கியமா அந்த சிறுமி பேசுற வீடியோ இப்போ நான் போட்டு காட்டுறேங்க. அந்த சிறுமி பேசுற வீடியோல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இந்த திராவிடமா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் அழித்தொழிக்க வேண்டிய ஒரு கட்சிகள் தான் இந்த திராவிடம் காங்கிரஸ் எல்லாம். கண்டிப்பா நம்ம பாஜக தலைவர் Annamalai தலைமையில தமிழகத்துல ஒரு பொற்கால ஆட்சி காத்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் கையில தான் இருக்கு. Thank you friends.
வணக்கம், என் பேரு அகிம்சா. நான் சென்னை தொடக்க பள்ளியில யூகேஜி படிக்கிறேன். எல்லாரும் நேற்று எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டீங்களா? எங்க ஸ்கூலும் எலெக்ஷனுக்கு பூத்தா தான் இருந்துச்சு. அதோட நிலைமையை கொஞ்சம் பாருங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அந்த ஸ்கூல? சாப்பிட்ட தட்டு, குடிச்ச தண்ணி, ஜூஸ் பாட்டில் அதாவது அங்கங்க அப்படியே அப்படியே போட்டு போயிட்டீங்க. உங்க வீடா இருந்தா அப்படிதான் போடுவீங்களா? நீங்க வந்து செவுரு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி செவுரு எல்லாம் கருப்பு கருப்பா ஆக்கி வச்சிருக்கீங்க. எங்க புது கிளாஸ் ரூம்ல செல்ஃப் ஸ்லாப் எல்லாம் உடைச்சு போட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு தான் மனசாட்சியே இல்லையா? சின்ன குழந்தைங்க நாங்களே எங்க ஸ்கூல நீட்டா வச்சிருக்கோம். நீங்க தான் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தானே. அந்த சாப்பிட்ட மிச்சத்தை டஸ்ட்பின்ல போடுற பேசிக் அறிவு கூட உங்களுக்கு.
முகப்பேர்ல இருக்கக்கூடிய ஒரு தொடக்க பள்ளியில தேர்தல் நடந்த பிறகு அந்த பள்ளியின் நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத அந்த பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு சின்ன மாணவி குமுறா. அதாவது அந்த பள்ளி வந்து டேபிளை உடைச்சு போட்டிருக்காங்க, நிறைய ஸ்டிக்கரை ஒட்டி அதை ரிமூவ் பண்ணல, கருப்பு கருப்பா ஆக்கிட்டாங்க, சாப்பிட்ட எச்சியில வந்து எடுக்கவில்லை, குப்பைகள் எல்லாம் அப்படியே இருக்கு, என் ஸ்கூலை இப்படி பண்ணிட்டீங்களே, இது நியாயமா, நீங்கெல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்கிறா இந்த மாணவி. இதற்கு யார் பதில் சொல்றது? மேலும் ஒரு பள்ளி அப்படின்றதுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கறதே இல்லை இந்த திராவிட கட்சிகள். இத்தனை ஆண்டுகள் ஒரு மழை வந்தா இந்த மழை வெறிச்ச பிறகு அந்த பள்ளி தொடர்ந்து, அதாவது திரும்ப பழைய நிலைக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்தா நிறைய லீவ் விட்டுருவாங்க. லீவ் விடலை அப்படின்னா தொடங்கிதான் ஆகணும்ன்ற சூழல்ல எங்கேயோ ஒரு சமூக நல கூடத்துல பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நிலைதான் இன்னைக்கும் தொடருது. தண்ணி நிக்காம எந்த பள்ளியுமே மழைக்கு அப்புறம் இயங்குவது இல்லை. மாணவர்களும் ஆசிரியர்களும் தான் அங்க சஃபர் ஆகுறாங்க. இப்போ தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பள்ளிகள் தேர்தலுக்கு பிறகு எப்படி நாம அந்த பள்ளிக்கு போனோமோ அதே மாதிரி அந்த நிலையை மாற்றி தானே கொடுக்கணும். ஆனா அப்படி எப்படியே போட்டுட்டு போயிறாங்க. ஓட்டு போட போனவங்களுக்கு சரியான வசதி பண்ணி கொடுக்கல. யூஸ் பண்ண பள்ளிகளுக்கும் இந்த நிலைமைதான்.